வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஆடு பகை குட்டி உறவா என ஒரு வினாவை எழுப்பும் வகையில் பழமொழி ஒன்று உண்டு. இப்போது இந்த பழமொழியை அமெரிக்காவின் வெனிசூலா மீதான நடவடிக்கையில் sri lanka அரசாங்கம் மற்றும் JVP ஆகிய இரண்டு நிலைகளில் ஆடு உறவு குட்டி பகை என சற்று மாற்றிக்கொள்ளவும் முடியும். ஏனெனில் வெனிசூலா மீதான அமெரிக்காவின் அடிக்கு இதுவரை sri lanka அரசாங்கம் என்ற வகையில் அனுரவின் ஆட்சி எந்த விதமான கண்டனங்களையும் வெளியிட்டுக் கொள்ளவில்லை. இந்த பதிவு பதியப்படும் நேரம் வரை sri lanka வின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவோ அல்லது பிரதமர் ஹரணி அமரசூரியாவோ இல்லையென்றால் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தோ எந்த கண்டனத்தையும் வெளியிடவில்லை. மாறாக அமெரிக்காவின் பெயரை சொல்லிக்கொள்ளாமல் ஐநா சாசனம் குறித்து வெளியுறவு ஹேரத் காதை சுற்றி மூக்கை தொடும் ஒரு ஊடக அறிக்கையிடலை நேற்று செய்து கொண்டார். எனினும் அரசாங்கம் அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விடயத்தில் கமுக்கம் காக்க அதே அரசாங்கத்தின் முக்கிய உள்ளுடனாக கருதப்படும் JVP மட்டும் நேற்று இந்த விடயத்தில் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டுள்ளது. JVPயின் அரசியல் பணியகத்தால் வெளியிடப்பட்ட இந்த சிங்கள மொழி கண்டன அறிக்கையில் வெனிசூலாவின் இறையாண்மை உரிமையை அமெரிக்கா மீறக்கூடாது என்ற வாசகங்கள் எல்லாம் இருந்தன. ஆனால் முன்னரெல்லாம் ஈழத்தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டமே அமெரிக்காவின் ஏகாதிபத்திய சதி, மேற்குலகின் சதி என மூச்சு முட்ட முழங்கிக் கொள்ளும் அதே JVP முகங்கள் உள்ள அரசாங்கம் என்ற வகையில் அமெரிக்காவை கண்டனம் செய்து கொள்ளும் விடயத்தில் sri lanka அரசாங்கம் இதுவரை அதிகாரபூர்வமாக மூச்சு விடவில்லை. மாறாக JVP மட்டும் உள்ளே நையா பாணியில் ஏதோ ஒரு கண்டனத்தை வெளியிட்டது. அதுவும் தனி சிங்களத்தில் அதனை வெளியிட்டதாக அது கூறிக்கொண்டது. இங்குதான் அனுர தரப்பின் சூட்சுமங்கள் உள்ளன. அதாவது sri lanka ஜனநாயக சோசியலிச குடியரசு என்ற ஆடு அமெரிக்காவை கண்டனம் செய்யாத வகையில் அதனுடன் உறவு பாராட்டிக் கொள்ளும். ஆனால் JVP என்ற தமது உள்ளூர் குட்டி மட்டும் அதற்கு எதிர்ப்பு காட்டும் என்ற காட்சிப்படுத்தல் இது. உள்ளது உள்ளபடி சொன்னால் ராஜதந்திர ரீதியில் JVP சிங்களத்தில் வெளியிட்ட இந்த கண்டனம் வெறும் ஒப்புக்குச்சப்பான ஒரு நகர்வாக மாறக்கூடும். ஏனெனில் அரசாங்கம் வெளியிடும் கண்டனம்தான் அனைத்துலக ராஜதந்திர தடத்துக்கு முக்கியமானது.
அனுர அரசாங்கத்தின் இவ்வாறான நிலை இது இரண்டாவது முறையாகும். கடந்த வருட ஜூனில் ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நடத்திய குண்டு தாக்குதல் விடயத்திலும் அனுர அரசாங்கம் அமெரிக்காவை கண்டனம் செய்து கொள்ளவில்லை. மாறாக இந்த தாக்குதலுக்கு மறுநாள் மத்திய கிழக்கின் பதற்றம் தணிக்கப்பட வேண்டும் என்ற வகையில் மட்டும் அனுர அரசாங்கத்திடமிருந்து ஒரு செய்தி வந்தது. அன்றும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தின் இந்த அறிக்கையில் 3 வசனங்கள் மட்டுமே இருந்தன. அந்த அறிக்கையில் அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய நாடுகளின் பெயர்கள் கூட கவனமாக தவிர்க்கப்பட்டிருந்தன. ஆக மொத்தம் அமெரிக்கா குறித்த எதிர்மறையான கருத்துக்களை வெளியிடும் விடயத்தில் அனுர அரசாங்கம் கமுக்கமாகவும் அடக்கமாகவும் இருப்பது பகிரங்கமாக தெரிகிறது. இதனை ஒரு வகையில் பார்த்தால் ஸ்ரீலங்காவின் ப்ரூடன் டிப்ளோமசி எனப்படும் சுயலாபத்தை அடிப்படையாக கொண்ட விவேகனமான ராஜதந்திர நகர்வாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தமக்குரிய தேசிய நலனை பாதுகாக்கவும் ஈழத்தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டத்தை சமாளித்துக் கொள்ளவும் அமெரிக்கா மற்றும் சீனா உட்பட்ட முக்கிய சக்திகளுடனும் இந்திய பெரியண்ணருடனும் உறவுகளை சமநிலைப்படுத்தி தொடர முயலும் ஒரு நுணுக்கமான நகர்வை அனுர அரசாங்கம் செய்ய தலைப்படுகின்றது. இதனால்தான் ஐநா மனித உரிமை பேரவை போன்ற அரங்குகளில் தமக்காக பெரும் ஆதரவை வழங்கிய ஈரான், வெனிசுலா போன்ற நாடுகள் மீதான அமெரிக்க தாக்குதல்களையே ஸ்ரீலங்கா அரசாங்கம் கண்டனம் செய்து கொள்ளவில்லை. இந்து மாகடலில் இலங்கையின் அமைவிடத்தை கருத்தில் கொண்டு பூகோள அரசியல் பதற்றங்களை சமாளிக்க ஸ்ரீலங்கா இந்த நடைமுறையை எடுத்துக்கொள்வதை தமிழ் மக்களும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை அவர்கள் தமது அரசியல் உரிமை பிரச்சினைக்கு அனைத்துலக அனுசரணையுடன் ஒரு குடியொப்ப வாக்கெடுப்பை, அதாவது சர்வஜன வாக்கெடுப்பை கோரிக்கொள்கிறார்கள். அவ்வாறாக கோரிக்கொள்ளும் ஈழத்தமிழர்கள் கொழும்பின் நகர்வுகளையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். அனைத்துலக அனுசரணையுடன் ஒரு ரெஃபரண்டத்தை இல்லையென்றால் குடியொப்பத்தை கோரும் ஈழத்தமிழ் முகங்கள், குறிப்பாக அரசியல் முகங்கள், இவ்வாறான நகர்வுக்காக இதுவரை தமது தரப்பில் உள்ள அனைத்துலக ஆதரவு வரோமீட்டரின், அதாவது அந்த மானியின் அளவீட்டு நிலைமை என்ன என்பது குறித்தும் உள்ளது உள்ளபடியே நினைத்து பார்க்க வேண்டும். சும்மா முகநூல்களில் தொடர்ந்தும் தேசியம் சார்ந்த உசுப்பேற்றல்களை செய்வதால் அனைத்துலக அரங்கில் பலன்கள் வெளியே போவதில்லை. அனைத்துலக அரங்கில் இவ்வாறான ஒரு குடியொப்ப வாக்கெடுப்புக்குரிய ஆதரவு தளத்தை கொண்டிருக்காமல் வெறுமனவே வருடக்கணக்காக தமிழர்களின் சுயநிர்ணய உரிமைக்காக சர்வஜன வாக்கெடுப்பு வேண்டும் என்ற கதைகளை சும்மா தொடரவும் முடியாது, பேசிக்கொண்டிருக்க முடியாது. தமிழ் மக்களின் அரசியல் செல்நெறியின் அடித்தளம் இப்போது உடையனில்லா சேலையாக 2009க்கு பின்னர் கடுமையாக சிதைந்திருப்பதற்குரிய ஒரு புதிய அறிகுறி கடந்த சனியன்று யாழ்ப்பாணத்தில் தெரிந்தது.
அன்று தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக, அதாவது சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த நிர்மாணத்துக்கு எதிராக அறவழி போராட்டத்திற்கு தையிட்டி பகுதியில் கூடிய கூட்டத்தை விட யாழ்நகரில் நடந்த ஒரு ஆடை கடை திறப்பு விழாவில் முதல் நாளே மலிவு விலையில் ஆடைகளை கொள்வனவு செய்வதற்காக, இல்லையென்றால் அள்ளிக்கொள்வதற்காக திரண்ட மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது என்ற கசப்பான யதார்த்தத்தை ஈழத்தமிழர்களுக்காக தேசியத்தின் போர்வையில் அரசியல் செய்ய தலைப்படும் அரசியல் முகங்களும் குடிசார் முகங்களும் நோக்கிக் கொள்ள வேண்டும். இதற்காக ஈழத்தமிழ் மக்களை அடிமைத்தனம் கொண்ட ஒரு கூட்டமாக குறை சொல்லி யாரும் தப்பிக்கொள்ள முடியாது. தேசிய உணர்வு சார்ந்த மக்கள் கூட்டத்தை வழிநடத்த தவறி மலின அரசியல் செய்த அரசியல் முகங்கள் அனைத்துமே இந்த நிலைமைக்கு பொறுப்பேற்க வேண்டும். ஏனெனில் இதே மக்கள் கூட்டம்தான் விடுதலை புலிகளின் காலத்தில் இருந்த தமிழர்களின் நடைமுறை அரசு எனப்படும் டிஃபெக்டோ ஸ்டேட் காலத்தில் அதே தேசிய இனத்தின் அரசியல் எழுச்சியில் பங்கெடுத்த திரள் நிலைக்கு உரித்தான ஒரு வகைவாகத்தை கொண்டிருப்பதை மறுத்திருக்க முடியாது. ஆகையால் அரசியல்வாதிகள் அல்ல, தற்போது அரசியல் தலைவர்கள், பொலிட்டீஷியன்ஸ்கள் அல்ல, தற்போது ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ற விழிப்பை பெற்ற அரசியல் தலைவர்களே ஈழத்தமிழரின் அரசியல் செல்நெறிக்கு தேவைப்படும் கசப்பான யதார்த்தத்தை இந்த ஆடை கடையின் திறப்பு விழாவுக்கு கூடிய கூட்டத்தை விட தையிட்டியில் ஒரு அறவழி போராட்டத்திற்கு கூடிய கூட்டம் குறைவானது என்ற கசப்பான யதார்த்தம் சொல்லிக் கொள்கின்றது. 2009க்கு பின்னர் மக்களை வெறுமனவே உசுப்பேற்றிய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள், இல்லையென்றால் தற்போது கமுக்க டீல்காரர்களாக மாறிவிட்ட அரசியல்வாதிகள், இல்லையென்றால் அரசாங்க ஒத்தோடிகளாகவும் வெறுமனவே உதட்டளவில் தேசிய தலைவரை மகிமைப்படுத்தி தமது நகர்வுகளை செய்யும் அரசியல்வாதிகளும் இப்போது ஈழத்தமிழர்களின் அரசியல் முற்றத்தில் பெருகிவிட்டதால் இந்த மல்லின நிலை தொடரும் பின்னணியில் ஸ்ரீலங்காவின் தந்திரங்கள் இப்போது தமிழர்களுக்கும் முன்னுதாரணங்களாக வருகின்றன. நேற்று நடைபெற்ற sri lanka அரசாங்கத்தின் ஊடக மாநாட்டில் ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் வெனிசுலா மீதான அமெரிக்க இராணுவ தலையீட்டையோ அல்லது நிக்கோலா மதுரோ மற்றும் அவரது மனைவி அதிரடியாக கைது செய்யப்பட்டு அமெரிக்காவுக்கு கடத்தி செல்லப்பட்ட விடயத்தையோ கண்டனம் செய்யவில்லை. மாறாக அனைத்துலக சட்டம் மற்றும் ஐநா சாசனம் குறித்து விவாதத்தை செய்ய ஐநா பாதுகாப்பு பேரவையின் அவசர கூட்டத்தை மட்டும் அவர் கோரியிருந்தார். ஆனால் sri lanka இந்த மழுப்பல் நிலைப்பாட்டை எடுத்து ஐநா பாதுகாப்பு சபையை கூட்டிக் கொள்ள அழைப்பு விடுக்க முன்னரே இன்று அவசரமாக ஐநா பாதுகாப்பு பேரவையை கூட்டுவதென ஐநாவின் பொதுச் செயலாளர் நாயகம் முடிவெடுத்து விட்டமை ஒரு பகிரங்கமான விடயம். இதற்கிடையே அமெரிக்காவை கண்டித்து JVP அறிக்கையை வெளியிட்டமை குறித்து விஜித ஹேரத்திடம் நேற்று ஊடகர்கள் வினாவை தொடுத்த போது அரசியல் கட்சிகள் அரசாங்கத்திலிருந்து வேறுபட்டவை என்றும் அவர்கள் தங்கள் சொந்த கருத்துக்களை கொண்டிருக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது JVP வேண்டுமானால் அமெரிக்காவை கண்டிக்கட்டும், ஆனால் அரசாங்கம் அமெரிக்காவை கண்டிக்காது என்பதுதான் விஜித ஹேரத்தின் இந்த செய்தியின் பின்னணியில் உள்ள செய்தியாகும். இவ்வாறாக ஸ்ரீலங்காவின் நகர்வுகள் இடம்பெற இந்தியாவின் இராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி இந்த வாரம் இலங்கைக்கு செல்வதும் இன்னொரு முக்கிய நகர்வாக மாறுகின்றது. நாளை மறுதினம் கொழும்புக்கு செல்லும் ஜெனரல் உபேந்திர திவேதி ஸ்ரீலங்கா இராணுவ தளபதி, பாதுகாப்பு துணை அமைச்சர், பாதுகாப்பு செயலர் உட்பட்ட கொழும்பு அதிகார முகங்களுடன் கலந்துரையாடி இந்திய பெருங்கடல் பிராந்தியத்துக்கான இந்தியாவின் இலக்கில் இலங்கை தீவையும் உள்ளடக்கிய ஒரு உறுதிப்படுத்தல் உறுதிமொழியை கொழும்பிடமிருந்து பெற முனையப்போவது நிதர்சனமானது. கடந்த நவம்பர் மாதத்தில் இலங்கையை ஊடறுத்த தித்வா சூறாவளிக்கு பின்னர் இந்திய படையினர் பெய்லி பாலங்கள் மற்றும் கள மருத்துவமனைகள், மோப்ப நாய்கள் சகிதமான மீட்பு குழுக்களுடன் இலங்கையில் களமிறங்கிய விடயம் நீங்கள் அறிந்த விடயம். இந்தியா தனது ஆபரேஷன் சாகர் பந்து ஊடாக இந்த களமிறக்கத்தை செய்து இலங்கைக்கு நிவாரணங்களை அள்ளி வழங்கிய நிலையில் மேற்கொண்டும் அந்த ஆபரேஷனை ஏதோ ஒரு வகையில் தொடர்வதற்கான முனைப்புகள் தெரிகின்றன. அந்த வகையில் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அண்மையில் இலங்கை தீவுக்கு சென்று திரும்பிய பின்னர் இந்திய இராணுவ தளபதி இலங்கைக்கு செல்வது இந்தியாவின் உதவிகளுக்கு பிரதியீடான சில பலன்களை அந்த நாடு இலங்கையில் எதிர்பார்ப்பதை ஆதாரப்படுத்தும் இன்னொரு நகர்வு என்பதும் துல்லியமானது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், வெனிசுலாவின் இடைக்கால அரசு தலைவராக நேற்று பதவியேற்ற டெல்சி ராட்ரிக்ஸ் அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க தயார் என்ற ஒரு சமாதான வளையத்தை, இல்லையென்றால் ஒலிவ் கிளையை ட்ரம்பை நோக்கி நீட்டினாலும் ட்ரம்ப் அவரது விடயத்தில் சில எச்சரிக்கைகளை இன்று வெளியிட்டுள்ளார். வெனிசுலாவின் தற்போது இடைக்கால அரசு தலைவரை பொறுத்தவரை அவரது முந்தைய அமெரிக்கா குறித்த கடுந்துணி தற்போது மென்மையான துணியாக மாறியிருப்பதை அவரது அறிக்கையிடல் புலப்படுத்தியுள்ளது. நேற்று முன்தினம் அமெரிக்காவின் ஆபரேஷன் அப்சல்யூட் ரெசோல்வ் நடவடிக்கை மூலம் அதிரடியாக கைது செய்யப்பட்ட வெனிசுலா அரசு தலைவர் நிக்கோலஸ் மதுரோ இன்று நியூயார்க் நீதிமன்றத்தில் போதைப்பொருள் மற்றும் ஆயுத குற்றச்சாட்டுகளுடன் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். நியூயார்க்கின் உள்ளூர் நேரப்படி இன்று நண்பகலில் முதன்முறையாக நீதிபதி அல்வின் ஹெல்ஸ்ட்ரேக்கரின் முன்னால் மதுரோ முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். அமெரிக்க நீதித்துறையை பொறுத்தவரை அது நிக்கோலஸ் மதுரோவுக்கு எதிராக முன்வைத்த புதிய குற்றப்பத்திரிகையானது அந்த நாடு கடந்த 15 ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் நடத்தும் ஒரு குற்றவியல் போதைப்பொருள் கடத்தல் வழக்கின் ஒரு பகுதியாக வந்துள்ளது. இந்த வழக்கில் கடந்த 6 வருடங்களாக நிக்கோலோ மதுரோ பிரதிவாதியாக பெயரிடப்பட்ட நிலையில் இன்று அவர் நீதிமன்றத்தில் நேரடியாக முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். இதே சமகாலத்தில் நிக்கோலஸ் மதுரோ நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கப்படும் அதே நியூயார்க் நகரத்தின் இன்னொரு பகுதியில் வெனிசுலா நிலவரங்களை மையப்படுத்தி ஐநா பாதுகாப்பு பேரவையும், அதாவது ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலும் இன்று கூடிக்கொள்கின்றது.
அமெரிக்கா வெனிசுலாவை தாக்கி அதன் அரச தலைவரை கைது செய்து அமெரிக்காவுக்கு கடத்திச் சென்ற விடயத்தை ஐநாவின் பொதுச் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரோஸ் உலகுக்கு ஒரு ஆபத்தான முன்னுதாரணமாக குறிப்பிட்டிருக்கின்றார். இதேபோல இன்று வெனிசுலா விடயத்தில் அமெரிக்கா மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளின் பெயர்களை குறிப்பிடாமல் ஒரு அறிக்கையிடலை செய்த சீன அரச தலைவர் ஜி ஜின்பிங் உலகம் கொந்தளிப்பான மற்றும் ஆபத்தான மாற்றத்தின் காலகட்டத்திற்கு சென்று கொண்டிருப்பதாகவும் ஒருதலை பட்சமான மிரட்டல் நடவடிக்கைகள் அனைத்துலக ஒழுங்கை கடுமையாக சீர்குலைப்பதாகவும் கண்டனம் செய்திருக்கின்றார். நிச்சயமாக சீன தலைவரின் இந்த கண்டனம் அமெரிக்காவை நோக்கியது என்பது அமெரிக்காவின் பெயரை அவர் அந்த அறிக்கையில் சொல்லிக் கொள்ளாமல் விட்டாலும் உணரக்கூடியதாக உள்ள ஒரு விடயம். இன்று ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதரவுடன் ஐநா பாதுகாப்பு பேரவை கூட்டப்பட்டாலும் மறுபுறத்தே டொனால்ட் ட்ரம்பின் எச்சரிக்கைகளோ வெனிசுலா பாணியிலான அதிரடிகள் இன்னும் சில நாடுகளுக்கு தொடரும் என்ற வகையில் திகிலூட்டும் செய்திகளாக வந்துள்ளன. வெனிசுலாவைப் போலவே கொலம்பியாவில் அமெரிக்காவின் இராணுவ அதிரடி வெறும் என மறைமுகமாக குறிப்பிடும் ட்ரம்ப் அயல்நாடான மெக்சிகோவுக்கும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இதனை விட ஐரோப்பியர்களை கலங்கடிக்கும் விதத்தில் அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து தேவை என்றும் அவர் சொல்லிக் கொண்டார். அமெரிக்கா இனிமேல் வெனிசுலாவை இயக்கும் என ட்ரம்ப் கடந்த சனி என்று கூறிய நிலையில் நேற்று வெனிசுலாவின் இடைக்கால அரசு தலைவராக பதவியேற்ற டெல்சி அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க தயார் என சொல்லியிருப்பது வேறு விடயம். இதற்கிடையே அமெரிக்காவின் எண்ணெய் நிறுவனங்கள் மீண்டும் வெனிசுலாவுக்கு திரும்ப தயாராகிக் கொள்ளுகின்றன. இந்த நிலையில் வெனிசுலாவில் அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களில் தனது 32 குடிமக்கள் பலியானதாக கியூபா அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதனால் மதுரோவின் பாதுகாப்புக்கு இருந்த படையினரில் பலர் கியூபா படையினராக இருக்கலாம், இந்த நடவடிக்கையில் அவர்களே கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற ஐயங்கள் எழுகின்றன. இதற்கிடையே மதுரோவை அவரது வதிவிடத்தில் வைத்து கைப்பற்றிய இந்த நடவடிக்கை அமெரிக்க இராணுவத்தின் பல உயரடுக்கு பிரிவுகளால் பல மாதங்களாக திட்டமிடப்பட்ட நகர்வுகள் என்பதை உறுதிப்படுத்தும் செய்திகள் அமெரிக்க ஊடகங்களில் தொடர்ந்து வெளிவருகின்றன. அமெரிக்காவின் இந்த ஆபரேஷன் அப்சல்யூட் ரெசால்வ் அமெரிக்க இராணுவத்தின் அனைத்து பிரிவுகளாலும் அமெரிக்காவின் உளவுத்துறை சேவைகளாலும் கவனமாக திட்டமிடப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பதால் தான் அது மிக வேகமாகவும் விவேகமாகவும் துல்லியமாகவும் நடந்த ஒரு அதிரடி தாக்குதலாக சில மணி நேரங்களில் முடிந்ததாக அமெரிக்க கூட்டுப்படைகளின் தலைவர் டான் கெயின் குறிப்பிடுகின்றார். மதுரோவை கைது செய்யப்படுவதற்கு முன்னர் அமெரிக்கா சில தகவல்களை வழங்கியது. அந்த தகவல்களில் ஒன்றாக மதுரோவின் இருப்பிடத்தை அறிவிப்பவர்களுக்கு இல்லையென்றால் மதுரோவை கைது செய்ய உதவுபவர்களுக்கு வெகுமதியாக $50 மில்லியன் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வந்தது. இந்த அறிவிப்பு வந்த பின்னர் கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் மதுரோ பற்றிய உளவுத்துறை தகவல்கள் சிஐஏக்கு துல்லியமாக கிட்டியதாகவும் இந்த தகவல்களை சேகரித்துக் கொள்ளவென அமெரிக்காவின் CIA புலனாய்வு முகமையின் ரகசிய குழு ஒன்று வெனிசுலாவுக்குள் ஊடுருவியதாகவும் இப்போது பரபரப்பான செய்திகள் வந்துள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் இன்றைய முன்னணி விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.